கோவில் ஆபீஸ்ல போய் கேட்டா அந்த வீடியோ தருவாங்க.
சூப்பர் மீனா, செம்ம ஐடியா. பா எப்படி சீடி எப்படி யோசிக்கிறா பாத்தீங்களா?
ஏன் வேண்டான்னு சொல்றீங்க?
நீங்க இது வரைக்கும் தேடினதுக்கு thanks. ஆனா எங்க பணத்தை தானே எடுத்துட்டு போனாங்க, நாங்க தேடி கண்டுபிடிச்சுக்கிறோம்.
இது அப்பா எங்க கிட்ட ஆளை தேட சொன்னப்பவே சொல்லிருக்க வேண்டியதானே? அப்ப இவ்வளவு நாள் தேடி அலைஞ்ச நாங்க என்ன கேனையா? நாங்க எல்லா வேலையும் பண்ணுவோமா, நீங்க நோகாம போய் அவங்க கிட்ட பணத்தை வாங்கிப்பீங்களா?
இப்ப நீங்க எதுக்கு சத்தம் போடுறீங்க? நீங்க உங்க வேலையை விட்டுட்டு எங்களுக்காக எதுவுமே செய்ய வேண்டாம். உங்களுக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்னு தான் சொல்றேன்.
இதுல என்னமா இருக்கு? முத்து கார் ஓட்டுறான், அதனால நிறைய டிரைவர்கள்லாம் அவனுக்கு தெரியும். அந்த போட்டோ கிடைச்சா அடுத்தது அவங்கெல்லாம் தேடுவாங்கல்ல.
இல்ல அங்கிள், பணத்தை கொடுத்து ஏமாந்தது நாங்க தான். இப்ப முத்து கண்டுபிடிச்சா இன்னும் மனோஜ் இவரு மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாரு. உன்னால கண்டுபிடிக்க முடியல, நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவாரு. எதுக்கு அதெல்லாம் தான்.
ஏங்க, ரோகிணி சொல்றது சரிதாங்க. இவன் அப்படிதான் சொல்லுவான். ஏய், நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்லை. மனோஜ் ரோகிணி எல்லாம் தேடிக்குவாங்க.
ஏ முத்து, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நீங்க அலையிற, அவங்களே தேட்டு விட்டுரு.
பா, நீ சொன்னதெல்லாம்ப்பா நான் தேடி போனேன். இல்லைன்னா எனக்கு என்ன தலையெழுத்தா? எங்க பொழப்ப நாங்க பாத்துக்கிறோம், அவங்களே தேடிக்கிட்டோம். ஆனா ஒண்ணு, பணம் கிடைச்சா அது இங்க பொதுல வரணும். ஏன்னா ஜீவா கிட்ட வாங்கின பணத்தை பார்லர் அவங்க அப்பா கிட்ட வாங்கின பணம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏமாத்துறாங்கல்ல. அந்த மாதிரி பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் புதுசா எதுவும் கதைலாம் சொல்லக்கூடாது. இவனுங்களுக்கு நம்மளதான்ப்பா ஏமாத்த தெரியும். வெளில போனா ஏமாந்துட்டு தான் வரானுங்க. பணம் கிடைச்சா அப்பாட்ட சொல்லணும், உன்கிட்ட வந்து கொடுக்கணும்பா. அதை ஞாபகத்துல வச்சுக்க சொல்லுப்பா.
மனோஜ் அவன் சொன்னது காது கேட்டதா?
அப்பா, ஆ கேட்டுச்சுப்பா.
இந்த தடவையாவது சரியா நடந்துக்க. பணம் என் கைக்கு வரணும்.
சரிங்கப்பா.
பசிக்குது என்ன?
ஆ ஆ ம்.
வா.
ரோகிணி, அதான் முத்துவே அந்த ஆளை கண்டுபிடிச்சிருப்பான்ல, ஏன் வேணான்னு சொன்ன? நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா?
அதுக்கு வேற ஒரு ஆள் ஏற்பாடு பண்றேன்.
யாரு?
சொல்றேன்.
என்ன வேலை அதிகமா இருக்கும்.
நீ சொன்ன கேட்கவா போற?
ஆமா, ரோஹிணி ஏங்க இப்படி பண்ணாங்க?
எப்படி?
அதான் அந்த பணத்தை ஏமாத்தினால பத்தி நம்ம எதுவும் விசாரிக்க வேண்டாம், அவங்களே பாத்துக்கிறேன்னு சொன்னாங்களே.
ஓ அதுவா?
ஆமாங்க, இவ்ளோ தூரத்துக்கு எல்லாம் நீங்க தானே கண்டுபிடிச்சீங்க. அந்த டிவில நடிக்கிற ஆளை பத்தி விவரம் எல்லாம் நீங்க தான் கண்டுபிடிச்சீங்க. கொஞ்ச நாள் கொடுத்தா நீங்களே ஏமாத்தினாலையும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா ரோஹிணி என்னன்னா நீங்க எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க.
அது என்னமோ அந்த பார்லர் மகன் நம்ம தேடி போறது பிடிக்கல.
ஆ, நம்ம கண்டுபிடிச்சா காலம் பூரா சொல்லி காட்டுவோன்னு வேற சொல்றாங்க. நம்ம எங்க அந்த மாதிரி சொல்லி காட்ட போறோம்?
இல்ல மீனா, அதெல்லாம் ஒன்றும் காரணம் கிடையாது. 30 லட்சத்தை ஏமாத்த நாள்கிட்ட இருந்து வாங்கிட்டா அவங்களுக்கு லாபம் தானே.
இல்ல அதை அப்படியே நம்ம சொல்லி காட்டினா கூட அவங்களுக்கு என்ன நஷ்டமாயிட போகுது? அதுக்கெல்லாம் பார்லரமா ஒன்றும் சொல்லல, அது வேற ஏதோ ஒரு திட்டத்தில் இருக்குது.
என்ன திட்டம்?
யாருக்கு தெரியும்? ஒருவேளை அந்த காசை எப்படியாவது வாங்கிட்டா அதை வீட்டுக்கு சொல்லாம வச்சுக்கலான்னு பாக்குறாங்களா என்னவோ. ஜீவா கிட்ட இருந்து வாங்கின பணத்தையே அப்படித்தானே சுருட்டினாங்க.